இனிய தமிழ் வணக்கம். வெல்க தமிழ். நன்றிக்கு எடுத்துக்காட்டாக நாம எதங்க சொல்லுவோம்? நாயை. ஒரு சில சமயத்துல நன்றி கெட்ட நாயே அப்படின்னு சொல்லுவோம். நன்றியோட இருக்கிறதுக்கும் நன்றி இல்லாம போறதுக்கும் இரண்டுக்குமே நாம நாய எடுத்துக்காட்டா சொல்லுவோம். நிறைய பேரு நிறைய இடத்துல திட்டுறதுக்கு ஆயுதமா பயன்படுத்துற விலங்கு எது அப்படின்னா நாய்ங்க. இன்றைக்கு நம்முடைய பிள்ளைகளைப் போல ஒவ்வொரு வீட்டிலும் நாய்கள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. அப்படிப்பட்ட நாய்களுக்கு ஒரு தினத்தை இந்த உலகம் கொண்டாடி வருகின்றது. ஆகஸ்ட் 26 சர்வதேச நாய்கள் தினம். விசுவாசமே உனது பெயர்தான் நாய் அப்படின்னு ஆங்கிலத்துல ஒரு பாடமே இருக்குங்க. அந்த விசுவாசத்திற்கு பெயர் பெற்ற நாயை பற்றி ஒரு கவிதை கேட்போமா? அங்குமிங்கும் உலவுகின்ற ஓய்வறியா சேவையாளன், அர்ப்பணிப்பு எண்ணம் கொண்ட கருத்தான பார்வையாளன். அங்குமிங்கும் உலவுகின்ற ஓய்வறியா சேவையாளன், அர்ப்பணிப்பு எண்ணம் கொண்ட கருத்தான பார்வையாளன். ரொட்டி துண்டுக்கு வளைக்குட்டியாய் வலம் வருவான், விருந்தே படைத்தது போல் பாசத்தை பகிர்ந்திடுவான். ரொட்டி துண்டுக்கு வளைக்குட்டியாய் வலம் வருவான், விருந்தே படைத்தது போல் பாசத்தை பகிர்ந்திடுவான். வீட்டின் திண்ணையாவான், வெள்ளந்திகளின் அன்னையாவான். வீட்டின் திண்ணையாவான், வெள்ளந்திகளின் அன்னையாவான். பணக்காரர்களுக்கு பைரவர், ஏழைகளுக்கு உற்சவர். பணக்காரர்களுக்கு பைரவர், ஏழைகளுக்கு உற்சவர். அன்பின் அதிபதி, ஆர்ப்பரிக்கும் பிரதிநிதி, பின்பற்றாமல் பின்தொடரும் துலாக்கோல் நீதிபதி. அன்பின் அதிபதி, ஆர்ப்பரிக்கும் பிரதிநிதி, பின்பற்றாமல் பின்தொடரும் துலாக்கோல் நீதிபதி. நாக்கை நீட்டி வெப்பம் தணிக்கும் நாடோடி பாட்டுக்காரன், உமிழ்நீரை வழிய விடும் தெருவோர வேட்டைக்காரன். நாக்கை நீட்டி வெப்பம் தணிக்கும் நாடோடி பாட்டுக்காரன், உமிழ்நீரை வழிய விடும் தெருவோர வேட்டைக்காரன். மீயொலியை உணர்ந்த மெய்ஞானி, மோப்பமிட்டு துப்பு துலக்கும் விஞ்ஞானி. மீயொலியை உணர்ந்த மெய்ஞானி, மோப்பமிட்டு துப்பு துலக்கும் விஞ்ஞானி. காதலில் தோல்வியுற்ற தேவதாஸ்களின் நண்பன், ஆதரவற்ற முதியோர்களை அரவணைக்கும் அன்பன். காதலில் தோல்வியுற்ற தேவதாஸ்களின் நண்பன், ஆதரவற்ற முதியோர்களை அரவணைக்கும் அன்பன். நடமாடும் கண்காணி, நவீன வாழ்க்கையின் அம்பானி. நடமாடும் கண்காணி, நவீன வாழ்க்கையின் அம்பானி. மிச்சத்தை போட்டாலும் எச்சத்தை பகிர்ந்தாலும் வாசல்தோறும் காத்திருப்பான், விசுவாசத்தோடு பார்த்திருப்பான். மிச்சத்தை போட்டாலும் எச்சத்தை பகிர்ந்தாலும் வாசல்தோறும் காத்திருப்பான், விசுவாசத்தோடு பார்த்திருப்பான். கலகக்கார நாயென்றும் நன்றி கெட்ட நாயென்றும் நரம்பற்ற நாக்குகள் குரைத்து கூட்டினாலும் வம்புக்கு போவதில்லை, வாலாட்ட மறப்பதில்லை.
கலகக்கார நாயென்றும் நன்றி கெட்ட நாயென்றும் நரம்பற்ற நாக்குகள் குரைத்து கூட்டினாலும் வம்புக்கு போவதில்லை, வாலாட்ட மறப்பதில்லை. ஆகஸ்ட் 26 சர்வதேச நாய்கள் தினம். அன்புக்கு அடிமையாவதே அகிலத்து நாய்கள் குணம். ஆகஸ்ட் 26 சர்வதேச நாய்கள் தினம். அன்புக்கு அடிமையாவதே அகிலத்து நாய்கள் குணம். என்னங்க, நாய்களை பற்றிய கவிதை நன்றாக இருந்ததா? நன்றி, வணக்கம்.